கணவனும் மனைவியும் இந்த கதையை தான் கேட்கப் போகிறோம் கிராமம் ஒன்றில் ஒரு கணவனும் மனைவியும் ஒற்றுமையுடன் வாழ்ந்தார்கள் வறுமை அவர்களே வாட்டியது ஒரு நாள் அந்த மனைவி தன் கணவனை பார்த்து வீட்டில் உள்ள காளை மாட்டை போய் சந்தையில் விற்று அதில் கிடைக்கும் பணத்தை கொண்டு ஒரு பெட்டிக்கடை வைத்தால் குடும்பத்தை நகர்த்தலாமே என்று யோசனை கூறினாள் அவனும் உடன்பட்டு மாட்டை ஓட்டிக்கொண்டு சந்தைக்கு செல்லும் சாலையில் நடந்தான் வழியில் மாடு அங்கும் இங்கும் மிரண்டு ஓடியது போது ஆடு ஒன்றை ஓட்டிக்கொண்டு வந்த ஒருவன் அவனை பார்த்து ஏனையா இந்த முரட்டு காலையுடன் சிரமப்படுகிறாய் என்னிடம் கொடுத்துவிடு அதற்குப் பதிலாக என் ஆட்டை தருகிறேன் என்றான் அறிவிற்குறைந்த அந்த கணவன் மாட்டை கொடுத்துவிட்டு ஆட்டை ஓட்டிக்கொண்டு கொண்டு சந்தையை நோக்கி சென்றான் எதிரே ஒருவன் கையில் ஒரு பெட்டை கோழியுடன் வந்தான் அவன் அந்த கணவனை ஏமாற்றி கோழி என்றால் கையிலேயே தூக்கி கொண்டு போய்விடலாம் என்றதும் அதற்கும் அறிவழி கணவன் ஒப்புக்கொண்டு ஆட்டை அவனிடம் கொடுத்துவிட்டு கோழியை வாங்கி கொண்டு சந்தைக்கு புறப்பட்டான் போகும்போது ஒரு பிரியாணி கடை அந்த கடைக்காரன் அந்த கோழியை வாங்கி அன்றைக்கு சமைத்து விட திட்டம் போட்டு அறிவளி கணவனிடம் நயமாக பேசி ஒரு குவளை தேநீருக்கு கோழியை வாங்கி கொண்டான் அறிவெளி கணவன் தேநீரை குடிக்கும்போது அவன் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் அவனை அட முட்டாளே நானும் உன்னை கவனித்து கொண்டுதான் வருகிறேன் மாட்டை கொடுத்து ஆட்டை வாங்கினாய் ஆட்டை கொடுத்து கோழியை வாங்கினாய் கோழியை கொடுத்து தேநீர் வாங்கி சாப்பிடு எல்லாம் உன் மனைவி அறிந்தால் உன்னை விட்டு ஓடியே விடுவாள் அல்லது உன்னை அடித்து துரத்துவாள் என்றான் அறிவிலி கணவன் அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது என் மனைவியை அறிவேன் என்றான் தான் சொல்வதுதான் நடக்கும் என்றான் பக்கத்து வீட்டுக்காரன் நடக்குமா நடக்காதா என்பதற்கு இருவரும் பந்தயம் கட்டி கொண்டனர் நடந்தால் அறிவிலி கணவன் அவனது வீட்டை பக்கத்து வீட்டுக்காரனுக்கு எழுதி வைத்து விட வேண்டும் நடக்காவிட்டால் பக்கத்து வீட்டுக்காரன் அவனது பெட்டி கடையை அறிவிலி கணவனுக்கு தந்துவிட வேண்டும் இப்படி பந்தயம் கட்டிக்கொண்டு இருவரும் வீட்டுக்கு திரும்பினர் அண்டை வீட்டுக்காரன் அறிவிலியின் மனைவியிடம் அவளது கணவன் செய்த முட்டாள்தனமான காரியங்களையெல்லாம் சொல்லி கடைசியில் உன் கணவன் மாட்டோடு சென்று ஒரு கோப்பை தேநீருடன் திரும்பியிருக்கிறான் என்று கேலி செய்தான் அறிவிலியின் மனைவியோ தன் கணவனை பார்த்து அந்த தேநீரையாவது வயிறு நிரம்ப சாப்பிட்டீர்களா என்று அன்பொழுக கேட்டாள் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஒரே அதிர்ச்சி பந்தயத்தில் தோற்று போய் பெட்டி கடையை எழுதி கொடுத்து விட்டான் மறுநாள் அந்த அறிவிலிக்கானவனை அவன் பார்த்து என்னடா உன் மனைவி உன்னை விட முட்டாளாக இருக்கிறாளே என்று கேட்டான் அப்படி ஒன்றுமில்லை என்னதான் அவளுக்கு என் மீது வருத்தமோ கோபமோ இருந்தாலும் அதை பிறர் முன் காட்டிக்கொள்ள மாட்டாள் நானும் அப்படிதான் நடந்து கொள்வேன் அந்த தைரியத்தில்தான் உன்னிடம் பந்தயம் கட்டினேன் என்றான் அந்த அறிவிலி என்னதான் இருந்தாலும் மற்றவங்க முன்னாடி கணவனை மனைவியோ மனைவியை கணவனோ விட்டு கூடாது அப்படி இருந்தாலே வாழ்க்கை ரொம்ப நலமா அமையும்